வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். manivannan பிரபஞ்ச குடும்பம். நாம் தற்பொழுது ஆன்ம உலகின் விதிகள், the laws of spirit world அப்படின்ற அந்த புத்தகத்தினுடைய கருத்தாக்கம் அதுதான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். விஸ்பி மற்றும் ரத்து ரெண்டு ஆன்மாக்களுடைய ஒரு அற்புதமான சேவை, அதனுடைய பதிலாக அந்த இந்த புத்தகம் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி கொஞ்சம் ஆறு ஐந்து எண்பத்தி ஒன்றில் நடந்த செய்தியாக இதில் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஆன்மாவினுடைய இயல்பு தான் உங்களுடைய உண்மையான இயல்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் இந்த தற்காலிகமான வீடு அப்படிங்கிறது பூமி, இங்கே வாழ்கிறத விட நீங்கள் நீண்ட காலம் எங்கே வாழணும் அப்படின்னா உங்களுடைய உண்மையான வீடான இந்த ஆவி உலகத்தில் தான் நீங்கள் வாழ்ந்தாகணும். ஆனால் எல்லாருமே ஒரு நாள் பூமியை விட்டு போகத்தான் வேணும் அப்படிங்கிறதுனால பாவங்களை செய்வதற்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி சிந்திச்சு பாருங்கள். அப்போ உங்களுடைய ஆழ்மனம் சரியான தளத்துக்கு உங்களை கூட்டி செல்லும். அங்கிருந்து நீங்கள் மேலே வரணும் அப்படின்னா உங்களுடைய ஆழ்மனத்துக்கு எதிராக, உங்களுடைய மனசு மனசாட்சிக்கு எதிராக எப்பயுமே நடந்துக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுமாரி உங்களுடைய ஆன்மா உங்களுடைய அந்த உடலை விட்டு வெளியேறப்ப பார்த்தீங்க அப்படின்னா மேலே உயருது. அது உங்கள் ஸ்தூல உடலை விட்டு மிகவும் லேசாக நீங்கள் லேசானதாக இருக்கும். நீங்கள் வந்து ஐந்து ஆறு ஏழு அப்படிங்கிற அந்த தலங்களை அடை அடைவதற்கு தகுதியான நபராக இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய ஸ்தூல உடலோடு சேர்த்து உங்களுடைய அனைத்து வலிகளும் வேதனைகளும் உருக்குலைவுகளும் அதோடு மாயமாக மறைஞ்சிடும். உங்களுக்கு உங்களுடைய ஆன்மா வந்து எவ்வளவு சிறப்பாக இருக்குதோ உங்களுடைய ஆவி உடல் அவ்வளவு லேசாகவும் அது ரொம்ப வண்ணமயமானதாகவும் இருக்கும். உங்களால் பார்த்தீங்க அப்படின்னா கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய ஆவி உடல் வந்து லேசானதாகவும் ஒரு சில நிமிடங்கள்லேயே பல நூறு மைல்கள் உங்களால் கடக்கக்கூடிய அளவுக்கும் அந்த ஆவி உடல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மோசமான ஆன்மாக்களுடைய உடல்கள் வந்து அதிக எடை கொண்டதாகவும் உருச்சிதைவுகள் நிரம்பியதாகவும் இருக்கும். இந்த புவித்தளத்தில் பார்க்குறப்ப ஒரு தீய ஆன்மா வந்து நல்ல விதமாக இருக்கலாம். ஆனால் அது ஆவி உலகத்துக்கு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய உடல் முற்றிலும் உருக்குலைந்து சிதைவுற்று அது ரொம்ப மோசமாக காட்சியளிக்கக்கூடியதாக அந்த ஆன்மாக்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாறாக நீங்கள் வந்து ஒரு புவியில் வந்து நல்ல ஆன்மாவுடைய உடல் வந்து உருச்சிதைவுகள் இருக்கிற மாதிரி இங்கே இங்கே வந்து ரொம்ப அழகாக இல்லாத மாதிரி இருக்கலாம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ஆவி உலகத்துக்கு வரும்போது அவங்க அவ்வளோ கச்சிதமாகவும் அழகாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு ஆன்மாவே ஆவி உலகத்தில் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஆன்மா பார்க்கும்போது அந்த ஆன்மா வந்து நல்லவரா கெட்டவரா அல்லது தீயவரா அப்படிங்கிறது இங்கே பார்க்குறப்ப உங்களுக்கு தெரிந்துவிடும். அதிர்வுகள் எல்லா விடயத்துலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு அதை தெரிவிச்சிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவங்க ஆவி உலகத்தில் இருக்கிறப்ப இந்த வர்ற ஆவிகள், ஆவி உடல்கள் வந்து நல்லதா கெட்டதா, நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிறத அந்த அதிர்வுகளே அவங்களுக்கு தெரியப்படுத்திடுமா. புவியில் வந்து ஒரு நபரை நம்ம பார்க்கறதன் மூலமாக அவரை அவங்களால எந்த விதமான எடையும் போட முடியாது. இவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு அவ்வளோ துல்லியமாக நம்மளால் போட முடியாது. ஆனால் ஆவி உலகத்தில் வந்து நற்பண்புகள் இருக்கக்கூடியவங்களை அடையாளம் காண்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதோட இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த செய்தி வந்து எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா, நான் இது குறித்து உங்ககிட்ட எல்லாம் முன்னாடியே என்னுடைய குரல் வழி செய்திகளில் சொல்லியிருப்பேன், இல்லை என்னுடைய நேரடி வகுப்புகளில் கூட நான் இதெல்லாம் சொல்லியிருக்கிறேன். என்ன அப்படின்னா, நம்ம வந்து தூங்குறப்ப நம்மளுடைய நம்ம வந்து கிட்டத்தட்ட நம்மளுடைய ஆன்மா வந்து அந்த உடல்லே இருக்கிறதில்ல. ஸோ ஒரு குறிப்பிட்ட உயரத்திற்கு தூரத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எழுந்திருக்கும் போதோ இல்லை நம்மளை யாரும் எழுப்புகின்ற பொழுது மட்டும்தான் நம்ம எழும்புவோம். அந்த தூக்கம் முடிஞ்சப்போ எழும்புவோம். அப்போ நம்மளுடைய ஆன்மா வந்து மீண்டும் நம்மளுடைய உடலுக்கு வந்துடுது அப்படின்றத நான் பல வகுப்புகளில் நிறைய சொல்லியிருக்கேன். இந்த செய்தி நான் எங்கிருந்து கிடைக்கப்பெற்றேன்னு எனக்கு தெரியலை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் எந்த புத்தகத்துலேயுமே இந்த மாதிரி செய்திகளை படித்தது இல்லை. இப்போ தான் நான் அதை பார்க்குறேன், இப்போ தான் இதில் பார்க்குறேன். ஆனால் இது ஒரு உண்மையான ஒரு சம்பவத்தின் அடிப்படையில் உள்ள புத்தகம் அப்படிங்கிறனால ரொம்ப ஆச்சரியம். என்ன அப்படின்னா, அந்த கருத்துக்கள் நமக்கு முன்பே தெரிந்திருக்கு அப்படின்னா நான் பிரபஞ்சத்தோடவும் நம்ம இணைஞ்சிருக்கிறோம், இந்த வெளியில் இருக்கக்கூடிய நல்ல ஆன்மாக்களோடு நம்ம வந்து இணைப்பில் இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியுது. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளி வடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இது நம்புறதுக்கு ரொம்ப நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கஷ்டமாக இருக்கும். ஆனால் உண்மையானது தான். என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து ஆவி ஆன்மாக்கள், நாங்கள் வந்து புவி ஆன்மாக்களோட கிட்டத்தட்ட தினமும் நாங்கள் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். நம்மளை தினமும் அந்த ஆன்மாக்கள் வந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதோடு வந்து நீங்கள் எப்படி அப்படின்னு கேட்கலாம். ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறப்ப புவிவாழ் மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தங்கள் உடல்களை விட்டு நீங்கி ஒரு குறிப்பிட்ட உயரம் வரை பயணம் செய்து காலம் சென்ற தங்களுடைய அன்புக்குரியவர்களையெல்லாம் அவங்க சந்திக்கிறாங்க. அந்த வெள்ளி வடம் என்ற ஒரு காந்த வடம் மட்டுமே உங்களை உங்கள் உடலோடு இணைத்திருக்கிறது. நீங்கள் திடீர்னு கண் விழிச்சிங்க அப்படின்னா இந்த வடம் என்ன பண்ணும், உங்களை மீண்டும் உங்கள் உடலுக்குள் கொண்டு வந்துவிடும். நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்திலையும் கனவு காணாமல் இருக்கும்போது மட்டும்தான் இது நிகழுது. உங்களுக்கு இதை பற்றிய நினைவே இருக்காது. ஆனால் காலஞ்சென்ற உங்கள் அன்புக்குரியவர்களை நீங்கள் தினமும் சந்திக்கிறீங்க என்பதற்கு உங்களுக்கு உத்தரவாதம் அளிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாரி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு முக்கியமான விஷய விஷயத்தை உங்களோட நாங்கள் தெளிவுபடுத்த விரும்புகிறோம். நீங்கள் வந்து உங்கள் அன்புக்குரியவர்களை நேசிக்கிறது மாதிரி அவர்களும் உங்களை நேசித்தா மட்டும்தான் அவர்களை உங்களால் சந்திக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய நேசம் வந்து ஒரு தலையானதாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சந்திப்பு நிகழாது. உங்கள் அன்புக்குரியவங்க உங்களை நேசிக்கணும் அப்படின்னா பூமியில் இருக்கும்போது உங்களை நேசிப்பதாக கூறுற ஒவ்வொரு ஆன்மாவும் பூமியை விட்டு மேலே வந்தாங்க, ஆவி உலகத்திற்கு வந்தப்போ பார்த்தீங்கன்னா உங்களை தங்களால் நேசிக்க முடியாது அப்படின்னு அவங்க தெரிஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா மேலே வரும்போது எது உண்மை அப்படின்னு தெரிஞ்சிடும், எது உண்மை எது நியாயம் எல்லாமே தெரியும் மேலே ஆவி ஆவி உலகத்திற்கு போகிறப்ப. அப்போ உங்களை பற்றி எல்லா உண்மைகளும் அவங்களுக்கு தெரிகிறப்ப அவங்க உங்களை சில நேரங்களில் நேசிக்காமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அந்த மாதிரி இருந்தால் உங்களை சந்திக்கவே அவங்க வரமாட்டாங்களாமா. அவங்க இனி உங்களோட எந்த விதமான தொடர்பும் கொள்ள விரும்பலை அப்படின்னா உங்களை வந்து பார்க்க மாட்டாங்க. அது எப்படிப்பட்ட உறவாக இருந்தாலும் சரி, தாய் மகனாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, தந்தை மகளாக இருந்தாலும் சரி, அல்லது தந்தை மகனாக இருந்தாலும் சரி, அல்லது நண்பர்களாக இருந்தாலும் சரி, பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் நேசிக்கின்றவர்களால் மட்டுமே சந்தித்து கொள்ள முடியும். அவங்ககிட்ட அந்த அன்பு இருக்கணும். ஆனால் அதுக்கு எது முக்கியமானது? அந்த அன்பு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் உண்மையிலே உங்கள் அன்புக்குரியவங்களை நிச்சயமாக சந்திக்கிறீங்க அப்படின்னு நினைவில் வச்சுக்கோங்க. எனவே நீங்கள் உங்கள் நேசத்துக்குரியவங்க நேசத்துக்குரியவங்க மரணம் எய்து விட்டாங்க அப்படின்னா அதை குறித்து நீங்கள் துயரம் கொள்ளாதீங்க. ஏன்னா உங்களுக்கு வருத்தம் அவர்களை பாதிக்குது, அது அவர்களுக்கு உளச்சோர்வையும் அவலத்தையும் ஏற்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் இங்கே எவ்வளோ வருத்தப்படுறோமோ அந்த அளவுக்கு அவங்க அங்கே வந்து அங்கே ரொம்ப சங்கடப்படுவாங்க. அதனால் நீங்கள் அந்த மாதிரி ரொம்ப வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி செய்தி, இன்றைக்கி என்ன செய்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டால், உண்மையான அந்த ஆன்மாவினுடைய உண்மைத்தன்மை என்னவோ அதுபடி தான் நடக்கும். அப்போ நான் தினசரி நம்ம வந்து நம்முடைய உறவினர்கள், நம்முடைய சொந்தக்காரங்க, நம்முடைய நண்பர்கள், நேசத்துக்குரியவங்களை நாம் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு ஆழ்ந்த உறக்கத்தின் பொழுதும் நாம் வெளியில் போயிட்டு தான் வந்துட்டுருக்குறோம். அது அது மாதிரி இல்லை, எங்கேயாவது வகுப்பறையில் வந்து வகுப்பெடுக்கும் போதும் பார்த்திங்கன்னா சில பேர் அப்படியே திடீர்னு ம மெய் மறந்து உட்காந்துருப்பாங்க. நம்ம அந்த பேரை சொன்ன உடனே அந்த ஆன்மா வந்து மீண்டும் அந்த உடலுக்குள் வந்துடும். அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே என்ன நடந்ததுன்னா அதுக்கே சொல்ல தெரியாது. என்ன காரணம் அப்படின்னா அது வந்து உண்மையாலுமே அந்த உடலை விட்டு வெளில போயிடுச்சு. ஆனால் இவங்க சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட வடம் இருக்கிறதுனால அதுக்கு வெளியில் அது போகாது, அதுக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுதுங்க. இது நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. அப்போ அதுமாரி ஆழ்ந்த உறக்கத்துலேயும் அது நடக்குது. அதுமாரி இனிமேல் நம்மளுடைய நேசத்துக்குரியவங்க, சொந்தக்காரங்க, ரொம்ப நெருக்கமாக உள்ளவங்க இறந்துட்டாங்கன்னா ரொம்ப வருத்தப்படாதீங்க. அன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் அழுது அதை தீர்த்துட்டீங்க அப்படின்னா அது குறித்து மீண்டும் மீண்டும் அழுது அழுது நீங்கள் அவங்கள வந்து ரொம்ப கஷ்டத்துக்குள்ளாக்காதீங்க. அப்படி இருந்தால் அவங்க அந்த ஆவி உடல் ஆவி உலகத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க அவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் என்றைக்கு நீங்கள் அதை வந்து ஏற்றுக்கிட்டு மகிழ்ச்சியாக நாம் வந்து சீக்கிரமாக சந்திப்போம், இல்லை வந்து நம்ம வந்து என்னுடைய பணிகளை எல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து வந்து அங்கே சந்திப்பேன் அப்படிங்கிற ஒரு இதோட நம்மளுடைய பணிகள், நம்ம இங்கே செய்ய வேண்டிய சேவைகள் எந்த அளவுக்கு நம்ம உயர்ந்த தளத்துக்கு போகணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல பணிகளை நம்ம இங்கே வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தோம்னா இங்கிருந்து போகிறப்பயே அது ஒரு நல்ல தளத்திற்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். எனவே அந்த ஒரு எண்ணத்தோடு நீங்கள் உங்களுடைய பணிகளை நல்ல விதமாக செய்யுங்க. எப்பயுமே உங்களுடைய மனசாட்சிக்கும் உங்கள் ஆழ்மனதிற்கும் கட்டுப்பட்டு செயல்படுங்க. நன்றி.